கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை. என் ரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை. நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையையும் கட்டளையிடுவேன். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாற்பத்தி ஆறாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எது பணியும்? பேல். எது குனியும்? நேபோ. டேஷ் பணியும் டேஷ் குனியும். பேல், நேபோ. எவைகளின் விக்கிரகங்கள் காட்டு மிருகங்களுக்கும் நாட்டு மிருகங்களுக்கும் சுமையாகும்? பேல், நேபோவின் விக்கிரகங்கள். பேலும் நேபோவும் சுமந்த சுமைகள் எவைகளுக்கு பாரமாயிருக்கும்? இளைத்து போன மிருகங்களுக்கு. ஏகமாய் பணிந்து குனிபவை எவை? பேல் நேபோவின் விக்கிரகங்கள். பேல் நேபோவின் விக்கிரகங்கள் எவைகளை தப்புவிக்க மாட்டாது? சுமைகளை. பேல் நேபோவின் விக்கிரகங்கள் தாமே எங்கு போகும்? சிறைப்பட்டு. எந்த சந்ததியார் கர்த்தருக்கு செவி கொடுக்க வேண்டும்? யாக்கோபின் சந்ததியார். எந்த சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்கள் கர்த்தருக்கு செவி கொடுக்க வேண்டும்? இஸ்ரவேல் சந்ததியில். எது முதல் யாக்கோபின் சந்ததியாரையும் இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களையும் கர்த்தர் ஏந்தினார்?
தாயின் வயிற்றில் தோன்றினது முதல். கர்த்தர் யாக்கோபின் சந்ததியாரையும் இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களையும் எது முதல் தாங்கினார்? தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல். கர்த்தர் எதுவரைக்கும் ஏந்துவார்? முதிர் வயது வரைக்கும். கர்த்தர் எது மட்டும் தாங்குவார்? நரை வயது மட்டும். இனிமேலும் என்ன செய்வேன் என்று கர்த்தர் கூறினார்? ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். யாருக்கு என்னை டேஷ் டேஷ் ஆக்குவீர்கள் என்று கர்த்தர் கேட்டார்? சாயலும் சமமும். யாருக்கு நான் டேஷ் என்னை ஒப்பிடுவீர்கள் என்று கர்த்தர் கேட்டார்? ஒப்பாகும்படிக்கு. பையில் இருக்கிற எதை கொட்டி தட்டானுடன் கூலி பொருத்தி கொள்ளுகிறார்கள்? பொன்னை கொட்டி. எதை தராசில் நிறுக்கிறார்கள்? வெள்ளியை. பையில் இருக்கிற பொன்னை கொட்டி வெள்ளியை தராசில் நிறுத்து யாருடனே கூலி பொருத்தி கொள்ளுகிறார்கள்? தட்டானுடனே. சோதனை கேள்வி ஒன்று. விக்கிரகங்கள் தாமே எப்படி போகும்? சுதந்திரமாய், நொறுங்குண்டு, சுமந்து கொண்டு, சிறைப்பட்டு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பொன் வெள்ளியினால் தட்டான் எதை உண்டாக்குகிறான்? ஒரு தெய்வத்தை. எதை வணங்கி பணிந்து கொள்ளுகிறார்கள்?
பொன் வெள்ளியினால் உண்டாக்கின தெய்வத்தை. பொன் வெள்ளியினால் உண்டாக்கின தெய்வத்தை எதின் மேல் எடுத்து அதன் ஸ்தானத்திலே வைக்கிறார்கள்? தோளின் மேல். பொன் வெள்ளியினால் உண்டாக்கின தெய்வம் எங்கே நிற்கும்? அதன் ஸ்தானத்திலே. பொன் வெள்ளியினால் உண்டாக்கின தெய்வம் எதை விட்டு அசையாது? தன் இடத்தை விட்டு. பொன் வெள்ளியினால் செய்யப்பட்ட தெய்வம் தன்னை நோக்கி கூப்பிடுகிறவனுக்கு என்ன கொடுக்கிறதில்லை? மறு உத்தரவு. பொன் வெள்ளியினால் செய்யப்பட்ட தெய்வம் தன்னை நோக்கி கூப்பிடுகிறவனின் எதை நீக்கி ரட்சிக்கிறதில்லை? இக்கட்டை நீக்கி. இதை நினைத்து டேஷ் புருஷராயிருங்கள். டேஷ் இதை மனதில் வையுங்கள். பாதகரே, முந்தி எப்போது நடந்தவைகளை நினைக்க வேண்டும்? பூர்வ காலத்தில். நானே தேவன், டேஷ் இல்லை வேறொருவரும். நானே தேவன், எனக்கு டேஷ் சமானமில்லை. தேவன் எவைகளை ஆதி முதற்கொண்டு அறிவிக்கிறார்? அந்தத்தில் உள்ளவைகளை. தேவன் எவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டு அறிவிக்கிறார்? இன்னும் செய்யப்படாதவைகளை. எது நிலை நிற்கும்?
தேவனுடைய ஆலோசனை. தேவன் எவைகளையெல்லாம் செய்வேன் என்று சொல்கிறார்? தனக்கு சித்தமானவைகளை எல்லாம். தேவன் எதை கிழக்கிலிருந்து வரவழைக்கிறவராயிருக்கிறார்? உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை. தேவன் உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை எங்கே இருந்து வரவழைப்பார்? கிழக்கிலிருந்து. தேவன் யாரை தூர தேசத்திலிருந்து வரவழைக்கிறவராயிருக்கிறார்? தம் ஆலோசனை நிறைவேற்றும் மனுஷனை. அதை டேஷ், அதை டேஷ், அதை டேஷ், அதை டேஷ். சொன்னேன், நிறைவேற்றுவேன், திட்டம் பண்ணினேன், செய்து முடிப்பேன். சோதனை கேள்வி இரண்டு. கர்த்தர் எதை நினைவில் கொள்ளச் சொல்கிறார்? முந்தின வாழ்க்கையை, பூர்வ காலத்தில் நடந்தவைகளை, உங்கள் குழந்தைகளை, உங்கள் ஆதி பிதாக்களை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்கள் தேவனுக்கு செவி கொடுக்க வேண்டும்? முரட்டு இருதயம் உள்ளவர்கள். எதற்கு தூரமானவர்கள் தேவனுக்கு செவி கொடுக்க வேண்டும்? நீதிக்கு. தேவன் எதை சமீபிக்க பண்ணுகிறார்? தன் நீதியை. தேவனுடைய நீதி எப்படி இருப்பதில்லை? தூரமாய். எது தாமதிப்பதில்லை? தேவனுடைய ரட்சிப்பு. தேவன் சீயோனில் எதை கட்டளையிடுவார்?
ரட்சிப்பு. தேவன் இஸ்ரவேலுக்கு எதை கட்டளையிடுவார்? தன் மகிமையை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாற்பத்தி ஆறாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. நானே தேவன், எனக்கு சமானமில்லை. ஆமேன்.